நதி தேசமெங்கும் பாயும் இந்த நதி, மதுரை எங்கும் பாயும் இந்த நதி, தேசமெங்கும் பாயும் இந்த நதி, உலகமெங்கும் பாயும் இந்த நதி, உலகமெங்கும் பாயும் இந்த நதி, பாயும் இது பாயும் பாயும்
இது பாயும்.
இது பெருகுமா இந்த சபை?
பெருகும். சபை பெருகும், பெருகும், பெருகும்.
ஹல்லேலூயா. ஆறுகளைப் போல,
ஆறுகளை போல,
நதியோரத்தில் உள்ள தோட்டம், கர்த்தர் நாட்டின சந்தன மரம்,
நதியோரத்தில் உள்ள தோட்டம், கத்தர் நாட்டின சந்தன மரம்,
தண்ணீர் அருகே உள்ள கேதுரு,
தண்ணீர் அருகே உள்ள கேதுரு.
அக்கத்தரல ராக்காபா. இது இது thank you அப்பா. எப்படி சொல்லுவது பாருங்க. ஏழாம் வசனம், இதிலிருந்து தண்ணீர் பாயும் இருக்கு. ஆமென் சொல்லுங்க.
ஆயும். அவர்களுடைய நீர்ச்சால்களிலிருந்து த எழும்பும்.
இங்கிருந்து ஊழியம் எழும்பும். எத்தனை வகை ஊழியம்யா? ஐந்து.